பால் கொழுக்கட்டை ரொம்ப ஈஸி தான். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இடியாப்பம் எப்படி செய்ய போறோம் அதே மாதிரி தான். ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா ஒரு டம்ளர் தண்ணி வைங்க, ஒரு கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் போடுங்க, கொஞ்சமா உப்பு போட்டு ஒரு கொதி வந்தோடனே அரிசி மாவு இங்க இருக்கும்ல அதை அதுல போடுங்க. டைட் ஆயிடும். போட்டு மிக்ஸ் பண்ணீங்கன்னா டைட் ஆயிடும். அதை எடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு, இல்லைன்னா அந்த சூட்டோட கூட செய்யுங்க. சூட்டோட செய்யும்போது கையில தேங்காய் எண்ணெய் தடவிக்கிட்டீங்கன்னா அந்த மாவு கையில ஒட்டாம இருக்கும். தேய்ச்சிட்டு அதை சின்ன சின்ன உருண்டையா, சரி எவ்வளவு சின்ன சின்ன உருண்டையா உருட்டுறீங்களோ உருட்டி ஒரு தட்டு ஃபுல்லா வச்சுங்க. வச்சதுக்கு அப்புறம் இந்த சைட்ல ஒரு பாத்திரத்துல பால் பாத்திரத்தை ஒரு பால் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் இந்த நம்ம உருண்டையா சின்ன சின்னதா உருட்டி வச்சிருக்கோம்ல அந்த இடியாப்பத்தோட அந்த மாவு அரிசி மாவுல, அதை இதுல போட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா இந்த சைடுல வெல்லத்தை நல்லா பாகா காய்ச்சி எடுத்துங்க. அதாவது பாத்திரம் கொஞ்சமா தண்ணி வெல்லம் போடுறீங்க, அந்த பாகம் ஆயிடும். வடிகட்டிட்டு அதுலயே கொஞ்சமா ஏலக்காய் பவுடர் போட்டு இதை தேவையான அளவு எவ்வளவு திக்கா சேர்த்துக்கிறீங்களோ இது வந்து தண்ணியே ஆகாம இருக்கும். திக்கா சேர்த்துக்கிட்டு ஒரு கொதி விட்டீங்கன்னா அந்த சுகரு இந்த பால் இந்த கொழுக்கட்டை கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிடும். ஏலக்காய் பவுடர் மேல கொஞ்சமா போட்டுங்க. சுக்கு பவுடர் போட்டீங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமா தாளிப்பு, இதை நீங்க அப்படியே கூட சாப்பிடலாம். தாளிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா நெய்யில வந்து முந்திரி பருப்பு, திராட்சை, சாரப்பருப்பு இதெல்லாம் தாளிச்சுட்டு அதுல போட்டீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.